ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ Group 2,2A எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி வந்து வெளியிட்டாங்க. இதுக்கான எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு செப்டம்பர் 14ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நமக்கு செப்டம்பர் 28ன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு 2 வீக்ஸுக்கு முன்னாடியே வந்து எக்ஸாம் நடக்க போகுது, சரிங்களா? இதனால் என்ன அப்படின்னா, ஒரு 100 நாள் டைம் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்த டைமில் இப்போ 85 நாள் தான் டைம் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த எக்ஸாமுக்காக நம்ம ஒரு டெஸ்ட் BATCH வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ மதி அப்படின்னு ஒரு டெஸ்ட் BATCH வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் Group 2,2A எக்ஸாமுக்காக. ஸோ அந்த பேட்ச்க்கான ஜாயினிங் பண்ணுறதுக்கான லாஸ்ட் நாள் வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து நேற்று வந்து புதன்கிழமை நேற்றுமே வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் ஒரு அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி வந்துட்டு அந்த இதற்கான ஜாயின் பண்ணுறதுக்கான டேட்டை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ எப்போ வரைக்கும் அப்படின்னா இன்றைக்கி அண்ட் நாளைக்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் நாளைக்கு தாண்டி ஜாயின் பண்ண முடியாது, நாளான்னைக்கு ஜாயின் பண்ண முடியாது, சரிங்களா? இன்றைக்கி அல்லது நாளைக்குள்ளே நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு டைமும் இருக்காது, ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கரெக்டாகவும் இருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி நாளைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க, சரிங்களா? அண்டு நம்ம டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா? ஏன்னா இப்போ 100 நாள்லேருந்து 85 நாளாக குறைச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமான்னு கேட்டால், ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம முன்கூட்டியே போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸ் இருக்காது. ஸோ நம்ம பிளானே எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு 70 days plus 30 days அந்த மாதிரி தான் வந்து போட்டிருந்தோம். 70 days plus 30 days, 70 டேஸில் வந்து டோட்டல் கண்டென்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் அப்படிங்கிற சயின்ஸ், சோசியல் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து பிளான் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் 30 டேஸ் வந்து உங்களுக்கு unit wise test, full mark test அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்போம், சரிங்களா? இந்த 70 டேஸ்லேயே உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டும் ஒவ்வொரு வீக்கும் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு போர்ஷன்ஸ் படிப்போம், வீக்கெண்டில் அதை ரிவிஷன் பண்ணிட்டு ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வாரமும் நம்ம போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம 70 டேஸில் டோட்டல் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண மாதிரி தான் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமேட்டுக்கு unit wise test, full mark test அப்படின்னு கொடுத்துருப்போம். ஸோ இப்போ இந்த 70 டேஸில் வந்து நம்ம டோட்டலாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம், அது கரெக்டாக இருக்க போது. இந்த 30 டேஸ் அப்படிங்கிறது இப்போ எப்படி ஆயிருக்கு அப்படின்னா வந்து 15 டேஸாக வந்து மாறி இருக்குது. 15 டேஸ் கூட இல்லை, இப்போ நமக்கு கொஞ்சம் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி நம்ம BATCH ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு இனிமேல் நமக்கு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 18 டேஸ் 20 டேஸ் வரைக்கும் நமக்கு டைம் இருக்கும். எது 70 டேஸ் முடிச்சுட்டுமே வந்து நமக்கு வந்து டைம் இருக்கும். ஸோ அதனால் நமக்கு அந்த ரிவிஷன் டெஸ்ட் எழுதுறதுக்கும் ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதுறதுக்குமே கரெக்டான டைம் அப்படிங்கிறதும் இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம ஷெடியூல் பொறுத்த வரைக்குமே வந்துட்டு ஒவ்வொரு வாரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருப்போம். அதில் தமிழ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இயல் அப்படிங்கிற மாதிரி 9th 10th எல்லாமே, 8th 7th 6th இதெல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு இயல் ஒரு நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஜிஎஸ்லையுமே வந்து ஒரு குறிப்பிட்ட சிலபஸ் டாபிக் வந்து கவர் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்போம். ரெண்டுமே உங்களுக்கு ரெண்டுத்துலையுமே உங்களுக்கு தனித்தனியாக டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வீக்கெண்டில் அந்த ஒரு வாரத்தில் படித்த விஷயங்களை ரிவிஷன் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீக்கில் வந்துட்டு ஒரு வீக்கில் அந்த 6வது நாள் சனிக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸ் டெஸ்ட்டு அண்ட் சயின்ஸ்க்கான டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி, அது மேக்ஸுக்கு அன்றைக்கி டே அந்த மேக்ஸை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறமேட்டுக்கு தான் சயின்ஸ் அப்படிங்கிற மாதிரி சயின்ஸு ஒரு முக்கியமான டாபிக் வந்து ஒவ்வொரு வாரமும் கவர் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து போட்டிருப்போம். ஸோ இதில் நம்ம வந்து 70 டேஸ்க்கான டேட் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். 70 டேஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம ஆகஸ்ட் 25ஓட அந்த 70 டேஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ரிவிஷன் தான், சரிங்களா? இதுக்கான டேட் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், அதுக்கப்புறம் மென்ஷன் பண்ணலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கரெக்டாக நமக்கு நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி இல்லாமல் அவங்க ஒரு வேகையில் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஒருவேளை டைம் அதிகமானுச்சு அப்படின்னா இந்த ரிவிஷன் டெஸ்ட் இன்னுமே கூட வந்து ஒரு 2 டெஸ்ட் வந்து ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பிளான் பண்ணி நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ என்னன்னா டே கொஞ்சம் முன்னாடியே வருது, சரிங்களா? ஸோ அதனால் என்னன்னா இந்த ரிவிஷன் டெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் என்னன்னா டைம் வந்து பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு அப்படின்னா வந்துட்டு ஆகஸ்ட் 25ஆ? ஸோ ஆகஸ்ட் 25 நமக்கு செப்டம்பர் 14 வந்து எக்ஸாம், சரிங்களா? ஸோ அந்தாண்ட ஒரு 13 நாள் இருக்குது. இதில் வந்து ஒரு 5-6 நாள் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அப்போ நமக்கு வந்து ஒரு 20 நாள் கிட்ட டைம் இருக்குது, சரிங்களா? 19 நாள் கிட்ட டைம் இருக்குது. அந்த 19 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த ரிவிஷன் டெஸ்ட்டும் இந்த ஃபுல் டெஸ்ட்டும் முடிகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? லாஸ்ட்டாக வந்து ஒரிஜினல் அந்த 14ஆம் தேதிக்கு முன்னாடி ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே ஒரு மார்க் டெஸ்ட் முடிகிற மாதிரி நம்ம பிளான் பண்ணி டேட் அப்டேட் பண்ணி நம்ம பேட்சில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஸோ நம்ம ஷெடியூல் பொறுத்த வரைக்கும் கரெக்டாக பர்ஃபெக்டாகவே இருக்குது, சரிங்களா? நமக்கு ஃபுல் போர்ஷனுங்கிறதும் ஆகஸ்ட் 25லேயே முடிஞ்சிருது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 20 டேஸ் டைம் இருக்குது. அந்த 20 டேஸ் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக ரிவிஷன் தான், சரிங்களா? Unit wise revision and full revision அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அதனால் அதை பற்றி பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதே மாதிரி வந்து இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. பைலிங்குவலா அல்ல தமிழ் மீடியம் மட்டுமா அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பைலிங்குவல் தான், சரிங்களா? BATCH பொறுத்த வரைக்கும் பைலிங்குவல் BATCH தான். ஸோ இதில் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு டெய்லி வந்து தமிழ் போர்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, தமிழ் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் தமிழில் இருக்கும். அதே மாதிரி ஜிஎஸ் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் வந்து ஜிஎஸ் டெஸ்ட்டு டெய்லி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழில் தான் இருக்கும், சரிங்களா? ஆனால் வீக்லி டெஸ்ட்டு, மற்றபடி ரிவிஷன் டெஸ்ட், இது எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து பைலிங்குவலாக இருக்கும். ஸோ அந்த ரிவிஷன் டெஸ்ட்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே உங்களுக்கு பைலிங்குவலாக தமிழ் அண்ட் இங்கிலீஷில் போத் லாங்குவேஜில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். டெய்லி டெஸ்ட் மட்டும் உங்களுக்கு தமிழில் மட்டும் இருக்கும். ஸோ தமிழ் ஜென்ரல் தமிழ் தமிழில் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸும் தமிழில் இருக்கும், சரிங்களா? ஸோ அது மட்டும் வந்து பார்த்துக்கோங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸு. மற்றபடி ஜென்ரலாக மற்ற பேச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு டெஸ்ட் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வகையில் நமக்கு வீக்லி எழுதுகிற டெஸ்ட், ரிவிஷன் டெஸ்ட் எல்லாமே பைலிங்குவலாக தான் இருக்க போகுது. ஸோ இங்கிலீஷ் மீடியத்துக்கு அந்த வகையில் பாதிப்பு இல்லை. டெய்லி டெஸ்ட்டு தமிழ் மீடியத்துக்கு டெய்லி டெஸ்ட்டு வந்து இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி டெய்லி டெஸ்ட் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். வீக்லி டெஸ்ட்டு, மற்ற ரிவிஷன் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட் இதெல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஓஎம்ஆர் டெஸ்ட்டை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிடுறோம். ஸோ அந்த ப்ராக்டிஸே வந்து எனாஃபாகவே இருக்கும். டெய்லி டெஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட் எழுதும் போது தான் குயிக்காக நம்மளால் டெஸ்ட் எழுதி முடிச்சிட முடியும். ஸோ டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாது, நிறைய கொஸ்டினை வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அந்த வேலை தான் நம்ம கொடுத்துருப்போம். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து இதுக்கான ஒன்லைனர் நோட்ஸும் நம்ம கொடுத்துருப்போம். ஜிஎஸ்க்கு வந்து ஒன்லைனர் நோட்ஸும் கொடுத்துருப்போம். ஒவ்வொரு பாடத்துக்கும் மேக்ஸிமம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கோ அதுக்கான இப்போ ஒன்லைனர் நோட்ஸ் இருக்கும். ஸோ நிறைய பேர் கேட்குறது எனக்கு ரிவிஷனுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு தான் கேட்குறீங்க. ரிவிஷனுக்கு வெறுமனே வந்து இந்த கொஸ்டின்ஸ் மட்டும் உங்களுக்கு யூஸ் ஆகுது. அதில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸும் நம்ம ரிவிஷன் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம ஒன்லைனர் நோட்ஸ் கொடுப்போம். அது தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுத்துலையுமே இருக்கும். ஸோ அதை ரிவிஷன் பண்ணிங்கனாலே போதும். அதே மாதிரி இந்த வீக்லி டெஸ்ட் வைக்கிறோம் இல்லையா, ஸோ அதுவே 200 200 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். 10 வாரம் அதுவே உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு 2000 கொஸ்டின்ஸ் வந்துடும். அது இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட்டே வந்து revision test 3, full mark test 3, so மொத்தமாக 6 டெஸ்ட்டு. ஸோ 6 டெஸ்ட் அப்படிங்கிறப்ப மொத்தம் 16 டெஸ்ட்டு. அப்போ 3200 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பிடிஎஃப் டெஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ அந்த 3200 கொஸ்டின்ஸை ரிவிஷன் பண்ணிட்டு போகிறதுக்கே உங்களுக்கு குரூப் 2க்கு டைம் வந்து பத்தாது, சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு ரிவிஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா 3200 கொஸ்டின்ஸ் இருக்க போது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு தமிழ் மீடியத்துக்கு இங்கிலீஷ் மீடியத்துக்குமே ஒன்லைனர் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அதை ரிவிஷன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எனாஃபாக இருக்கும். டெய்லி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு ரொம்பவே டைம் எஃபிஷியன்சியாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக குயிக்காக உங்களால் கம்ப்ளீட் பண்ணுற முடிகிற அளவில் உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? ஒரு மாடல் ஆன்லைன் டெஸ்ட் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குங்கிற ஐடியாவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளாக அதே மாதிரி பிளானையும் வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக ஒவ்வொரு வாரத்துக்கும் ப்ராப்பராக எல்லா சப்ஜெக்ட்டும் முடிக்கிற மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஒவ்வொரு வாரத்துடைய சண்டேவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Group 2 டெஸ்ட் ஒரிஜினல் Group 2 எழுதுற மாதிரியே உங்களுக்கு இருக்கும். அதில் தமிழ் 100 கொஸ்டின் இருக்கும், மேக்ஸ் 25 இருக்கும், அதேமாதிரி சோசியலிருந்து இருக்கும், சோசியல் 2 சப்ஜெக்ட் இருக்கும். அதே மாதிரி சயின்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு ஒரு அதுலேருந்து ஒரு 15-20 கேள்வி வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ ஓவராலாக எல்லா சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு ஒரு கவர் பண்ணி ஒரிஜினல் எக்ஸாம் எழுதுற மாதிரியான ஃபீலாகவே ஒவ்வொரு சண்டேயுமே உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ ஜாயின் பண்ண நினைக்கக்கூடியவங்க இன்றைக்கி நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாயின் பண்ண முடியாது, டைமும் இருக்காது, ஜாயின் பண்ணாலும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி நாளை வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த video. Thank you so much. மற்றபடியான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். ஸோ இதுக்கான ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் 1000 ருபீஸ். ஸோ அந்த 1000 ருபீஸ் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய GPay PhonePe நம்பரும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதுக்கு 1000 ருபீஸ் பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து டெலிகிராமில் மட்டும் அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேணாம். வாட்ஸ்அப்பில் அனுப்புனா உங்களுக்கு லிங்க் வராது. ஸோ டெலிகிராமில் மட்டும் அனுப்புங்க. டெலிகிராமில் அனுப்புனீங்க அப்படின்னா வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு அதுக்கான ஜாயினிங் லிங்க் உங்களுக்கு வந்துடும், அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்துடும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிடுங்க, ஜாயினிங் லிங்கை கிளிக் பண்ணி பேட்சில் ஜாயின் பண்ணிடுங்க. அதில் உங்களுக்கான எல்லா டீட்டெயில், எல்லா அப்டேட் எல்லாமே உங்களுக்கு அந்த பேட்சில் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேணாம் ஸ்க்ரீன்ஷாட்டு, டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க. இன்றைக்கி நாளைக்கு வரைக்கும் தான் டைமு. ஸோ ஜாயின் பண்ண நினைக்கக்கூடியவங்க அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ சொல்லப்போனால் வந்துட்டு இப்போ ஒரு மூவியில் வந்து அந்த கிளைமேக்ஸ் கட்டம் அல்லது பரபரப்பான ஒரு சீன் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ 100 நாள் இருந்தது டப்புன்னு. ஏன்னா 100 நாளுங்கிறது 100 நாளுக்கு மேலே கூட போகலாமா, ஏன்னா நோட்டிஃபிகேஷன் நமக்கு 28ன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கப்புறம் லேட் ஆகலாமான்னு சில பேர் யோசிச்சுட்டு இருந்த டைமில் இப்போ நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே வந்திருக்கு, எக்ஸாமும் முன்னாடியே வந்திருக்கு. ஸோ எல்லாமே குயிக்காக நடக்குது அப்படிங்கிறப்ப ஒரு பரபரப்பு வந்துருச்சு. Group 4க்கு இது வரைக்கும் நல்லபடியாக படித்தவங்க அவங்களும் காம்படிஷனில் இருக்கிறாங்க, இப்போ புதுசாக வந்தவங்க நல்லபடியாக படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களும் காம்படிஷனில் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்மளும் ஃபிலிம்ஸை கிளியர் பண்ணணும்னா அந்த அளவுக்கான ஒரு உழைப்பை போடணும் கண்டிப்பாக, சரிங்களா? ரொம்ப ஈஸி தான் ஃபிலிம்ஸை கிளியர் பண்ணுறது, ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு கஷ்டமும் கூட, ரொம்ப ஈஸி இல்லை, சரிங்களா? ஈஸி தான், ஆனால் ரொம்ப ஈஸி இல்லை. கஷ்டம் தான், ஆனால் ரொம்ப கஷ்டமும் இல்லை, சரிங்களா? புரியாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் உண்மையான உழைப்பு போட்டால் மட்டும் தான் அந்த ஃபிலிம்ஸை கிளியர் பண்ண முடியும். அது மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ லேசியாக நினைக்காதீங்க, ஈஸியாக நினைச்சிடாதீங்க. கண்டிப்பாக இது இப்போ கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு உழைப்பு போடணும். தமிழை ஃபுல்லாக கவர் பண்ணணும், மேக்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணணும், சோசியல் சயின்ஸில் முக்கிய சயின்ஸ் சோசியல் ஃபுல்லாக கவர் பண்ணணும், சயின்ஸில் முக்கியமான தலைப்புகள் கட்டாயமாக கவர் பண்ணணும். அப்போ தான் அதை கிளியர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணி இதை நம்ம கொடுத்துருக்கோம். இதை சரியாக பயன்படுத்துங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உண்மையாக இருங்க. ஒவ்வொரு வீக்லேயும் வந்து மேக்ஸிமம் 200க்கு ஒரு 170, 175, 180 எடுக்கணும் அப்படிங்கிற டார்கெட் வச்சு ஒவ்வொரு டெஸ்ட், ஒவ்வொரு வீக்லி டெஸ்ட் எழுதுங்க. கட்டாயமாக எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். எல்லாருக்கும் all the best. Thank you so much.